வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகிதங்கள் லிமிடெட் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது Tamil Nadu news print and paper limited இந்த நிறுவனம் tnpl இந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. வேலைவாய்ப்புக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிகிரி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத ஊதியம் வந்து ஒன்று புள்ளி நான்கு லட்சம் ப்ளஸ் லட்சம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து சிடிசி, மந்த்லி சிடிசி வந்து one point four four lakhs வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு எழுத வேண்டியதில்லை, நீங்கள் இன்டர்வியூ மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். இந்த அரிய வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். இந்த வேலைக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், என்னென்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்களா, என்னென்ன துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்ப படிவம் எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, எப்படி விண்ணப்பிப்பது, மற்ற விவரங்கள் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. T N P L Tamil Nadu news print and papers limited நிறுவனம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னா காகிதபுரம், கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில், இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரிசர்வேஷன் கோட்டாவில் வந்து பிசி அதர் தேன் முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் வந்து T N P L dot com slash careers இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் எங்கே வந்து ஃபில்லப் பண்ணி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா general manager H R, Tamil Nadu news print and papers limited, Kagithapuram, Karur district, Tamil Nadu இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபாலில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Applicant should enclose documentary proof, அதாவது கண்டிப்பாக நீங்கள் இணைக்க வேண்டிய ப்ரூஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கல்வி தகுதி certificates, class and percentage of marks, mark sheets, experience certificate, salary drawn. Salary drawn means நீங்கள் இது ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து கடைசியாக நீங்கள் வாங்கின சம்பளம் எவ்வளவு அந்த டீட்டெயில்ஸு, மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பயோடேட்டா ஃபார்மோட biodata form with insufficient documentary, இன்சஃபிஷியண்ட்டாக அதை வந்து நீங்கள் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும்.
அதே டீட்டெயில்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு வயது முதல் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி first class full time B E B Tech in civil engineering முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். போஸ்ட் குவாலிஃபிகே போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எஸ் ஆன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி எயிட் குறைந்தபட்சம் எட்டு வருடம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு இல்லைன்னா சென்ட்ரல் இல்லைன்னா ஸ்டேட்டு இல்லைன்னா பப்ளிக் செக்டார் கார்பரேட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லைன்னா புகழ்பெற்ற சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வந்து இந்த construction, maintenance of industrial, commercial and residential complexes இல்லைன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு ஒர்க்கு அல்லது project planning, estimation, tendering, execution and project monitoring அல்லது கான்கிரீட்டு, ஸ்ட்ரக்சரல் அண்டு இல்லைன்னா ப்ரீ என்ஜினியர்டு இல்லைன்னா ப்ரீ காஸ்ட் பில்டிங்கில் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக கேட் சாஃப்ட்வேரில் வந்து நாலேஜ் இருக்கணும். அது போக சிவில் சம்மந்தப்பட்ட மற்ற சாஃப்ட்வேரில் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னா பேப்பர் மில் tnpl யூனிட் ஒன்னில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா காகிதபுரம், கரூர் மாவட்டத்தில் இந்த லொக்கேஷனில் போஸ்டிங் உங்களை போடுவாங்க. ஸ்கேல் ஆஃப் பே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி நூறு ப்ளஸ் த்ரீ பர்சன்ட் இன்க்ரிமெண்ட்டு அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஆக மொத்தம் வந்து மந்த்லி சிடிசி வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மேட் பார்ப்போம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். இங்கே உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் என்ன கேட்டகரி, ஜென்ரலாக பிசியா பிசிஎம்மா அப்படின்னு குறிப்பிட்டு இங்கே nationality, religion, date of birth, place of birth, உங்கள் வயது குறிப்பிடுங்க. செக்ஸு மேலா ஃபீமேலா இல்லைன்னா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்னு குறிப்பிடுங்க. மேரிடா அன்மேரிடா குறிப்பிடுங்க. விடோவா இல்லைன்னா டைவர்ஸ்டா அப்படின்னு எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரி கரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் போட்டு உங்கள் ஃபுல் அட்ரஸ்ஸு வந்து இங்கே குறிப்பிடுங்க. என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும், mother tongue first Tamil, speak, read, write கொடுங்க. இங்கே போடுங்க என்ன லாங்குவேஜ், தமிழ், இங்கிலீஷ் என்ன தெரிஞ்சிருக்கோ அது போடுங்க. அடுத்தது கல்வி தகுதி சான்றிதழ் வந்து எங்கெங்கே என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன கிரேடு, என்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க, எந்த இன்ஸ்டிடியூட்டில் படிச்சிருக்கீங்க, எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, என்ன சப்ஜெக்டில் பாஸ் பண்ணீங்க, பார்ட் டைமாக ஃபுல் டைமாக இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷனான்னு குறிப்பிடுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஹிஸ்ட்ரி. நீங்கள் ஏற்கனவே வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ஆர்கனைசேஷன், எப்போ இருந்து எப்போ வரைக்கும், எத்தனை பீரியட் ஒர்க் பண்ணீங்க, எத்தனை என்ன டெசிக்னேஷன் ஒர்க் பண்ணீங்க, என்ன சேலரி நீங்கள் பெர் மந்த் வாங்கிட்டு இருந்தீங்க, அந்த ஒர்க்கோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன அப்படின்னு நீங்கள் குறிப்பிடணும். Have you applied எது any other person in T N P L earlier? இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎல்ல நீங்கள் ஏதாவது நீங்கள் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களா? எஸ்ன்னா எஸ் கொடுத்துட்டு என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க, என்ன பொசிஷனுக்கு, நீங்கள் எப்போ வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஏற்கனவே நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா, செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிருக்கீங்களா கேட்குறாங்க. எஸ்என் எஸ் கொடுங்க, இல்லைன்னு நோ கொடுங்க. ஏதாவது டிஎன்பிஎல்ல வந்து எம்ப்ளாயீஸ் வந்து ரெஃபர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, இல்லைன்னா எஸ் கொடுத்துட்டு அது டீட்டெயில்ஸ் கொடுங்க. இந்த டிஎன்பிஎல்ல உங்கள் ரிலேட்டிவ் யாராவது இருக்காங்களா, அவங்க பேர், எம்ப்ளாய்மெண்ட் நம்பர், அவங்க என்ன டெசிக்னேஷன் அது குறிப்பிடுங்க. அவங்களோட அட்ரஸ், ரெஃபரன்ஸ், யாராவது ரெஃபரன்ஸ் அட்ரஸ் கொடுக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பிளேஸு, அதோட ரெஜிஸ்டர் நம்பர், அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டிக்ளரேஷன் இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்க, டேட்டு, உங்கள் சிக்னேச்சர் போட்டு நீங்கள் நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து கடைசி டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பியுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை லிங்க் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.